Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் மாசி மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி நிலக்காரகன் சகோதரருக்கு காரக கிரகமான செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி எப்போ? மாசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 24/2/2025 அன்று. அதே போல ஞானக்காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போகக்காரகனான ராகு பகவான் மீனத்தில் இந்த மாதம் வீட்டிருக்க போறாங்க. குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க, அரசு அதிகாரம் தந்தைக்கு காரக கிரகமான சூரிய பகவான் கும்பமனையில் இந்த மாதம் வீட்டிலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். தொழில்காரகன் கர்மகாரகன் ஆயுள் காரகனான சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. சொகுசுக்கு காரகன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் 18ஆம் தேதி மாசி 18 2/3/2025 அன்று சுக்கிர பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானானது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த மாசி மாதம் 15ஆம் தேதி. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் தன்னுடைய அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண பாக்கியம் அமையுமா, பொருளாதாரத்தில் ஏதாவது அதாவது கடன் விஷயம், எதிர்ப்பு விஷயங்கள் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டா, இதே மாதிரி இந்த மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குது? 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இந்த மாதம் எந்த நிலையில் இருக்கார்? உச்ச பலத்தோட வலிமையாக உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக தொழில் ஸ்தானாதிபதி வலிமையா இருக்கும்போது தொழில் நன்றாக நடக்கக்கூடிய தன்மை, உங்க முயற்சியால நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சக்சஸ் அடைந்தே தீரும். அதுல மாற்று கருத்துங்கிறது கிடையாது. அப்போ 10க்குரியவன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனாலையும் அந்த 3க்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் 5க்குரியவன் 3ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் பொருளாதார விஷயத்தில் நற்பலனை தரும். தொழில் மூலமாக பொருளாதாரம் வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை.
இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் சுக்கிர பகவான். ஏன்னா 5க்கும் 10க்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானத்துல குருவினுடைய வீட்டில் இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. வேலை இல்லாத இந்த மகர ராசி என்பவர்கள் வேலை கிடைக்கும், வேலையில் செட்டில் ஆவீங்க, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும், வேலையில் இருந்து வந்த தடைகள் விலகும். அதாவது எனக்கு வேலையில் ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை, நல்ல ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல, தான் நல்லா உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல, அதுக்கான ரெகக்னைசேஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, நல்ல பெயரையும் புகழையும் தரக்கூடிய, அதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை. பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன், ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு, அது அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்கக்கூடிய சில தன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா ராகுவோடு சேர்ந்திருக்கார் அல்லவா, ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம் அல்லவா. அப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவீங்க, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக போயிட்டு வரக்கூடிய தன்மை. அல்லது இந்த மகராசி என்பவர்கள் ஒரு சிலர் எண்ணுவாங்க, நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் அப்ளை பண்ணியிருக்கிறேன், அந்த அப்ளை பண்ணக்கூடிய வேலை கிடைக்குமா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், பட் ரிசல்ட் வரல, ரிசல்ட் வருமா? இந்த மாதம் நிச்சயமாக ரிசல்ட் வரும், நல்ல செய்திகளை கொடுக்கும். அப்போது பத்துக்குரியவன் நல்லா இருக்கார் அல்லவா, அப்போ உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அல்லவா. ஏழரை சனியில் வேற இருந்தீங்க, 7.5 வருஷமாக ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு இருந்த உங்களுக்கு இப்போ அந்த ஏழரை சனியும் விலக இருக்கிறது. அப்போது உங்கள் மனசுல இருந்து வந்த அத்தனை இருட்டுத்தன்மைகளும் விலக இருக்கிறது, குழப்பங்கள் விலக இருக்கிறது. இனி நல்லா இருக்க போறீங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். இழந்ததை மீட்டு, அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழிலில் செஞ்சிட்டு இருக்கோம், ஏதோ ஓடிட்டு இருக்கு, ஒரு பெரிய வருமானம் இல்லை, ஏதோ நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இப்போ இந்த மாசி மாதமே ஒரு நல்ல சிந்தனை உருவாகும். ஏன் அபிவிருத்தி பண்ணக்கூடாது, ஏன் இந்த ஸ்ட்ராட்டஜி பிளானை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் இப்படி செய்யக்கூடாது, இந்த மாதிரி புதிய புதிய யுக்திகள் உங்கள் யோசனைக்கு தோன்றி அதை செயல்படுத்தக்கூடிய உங்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதம் இருக்குதுங்கிறது தான் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். சரி, அடுத்து குடும்ப விஷயம் எப்படி இருக்கும்? குடும்பத்துக்குள்ள ஒரு அன்னோனியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா, அல்லது நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குடும்பம் அப்படின்னால ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கார்? ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்தோட வலிமையாக இருக்கார். ரெண்டாம் அதிபதி வலிமையாக இருக்கார். ஆனால் கூட இருக்கிறது யாருன்னா புதனும் சூரியன். அந்த புதனுங்கிறது யாரு? ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை தரக்கூடிய அந்த புதன் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. சூரியனுங்கிறது யாரு? எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை தரக்கூடியவன். ஸோ 6 8 அதிபதிகள் இணைந்து குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ கெட்டவன் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, ஒரு கெடுதல் செய்யக்கூடியவன் நம்ம கூடவே உட்கார்ந்துருக்கிறான். அப்போ கொஞ்சம் ஏமாந்தா நம்மளை எதையாவது ஒன்று பண்ணிடுவான். அப்ப கவனமாக இருக்கணும். அப்ப குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துக்கு வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குடும்பத்தில் ஒரு 8 6 8 ஒரு கெடுதல் செய்யக்கூடியவன் உங்க குடும்பத்தில் உங்க வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கான். அப்ப நம்ம ஒரு திருப்தியை செய்ய முடியுமா? ஒரு மனசு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரியா இருக்கும் அல்லவா? ஸோ அந்த தன்மை. ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, உங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறீங்க, தைரியமாக இருப்பீர்கள். பட் ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணுங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அப்போ என்ன, பணம் வரும், காசு வரும், பணத்தை சரியான முறையில் உபயோகிக்கணும். குடும்பம், கணவன் மனைவி இருக்கிறீங்க, நல்லா இருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. யாருனால வரும்? மற்றவர்களால் வரும், மற்ற குடும்ப உறுப்பினர்களால் வரும். ஸோ இது யாராவது எதையாவது எதையோன்னு சொல்லி உங்களுக்குள்ள பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாங்கிறத இந்த இடத்துல நான் சொல்கிறேன். சரி, குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5க்குரியவன் எங்கே இருக்கார்? தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போது தனக்கு 2, அப்போ குழந்தை சம்பாதிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது, காசு பணத்தை. அப்போ என்ன, இப்போ உங்கள் குழந்தைகள் ஒரு ஃபைனல் இயர் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது. ஒரு பிளேஸ்மெண்ட்டில் ஜெயிப்பாங்களா? கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட்டில் வேலை வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். 5ஆம் இடத்துல குரு இருக்கார். 5ஆம் இடத்துல குரு இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். குழந்தைகள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உங்களை கேர் எடுத்துக்குவாங்க. குழந்தைகளோடு உங்களுக்கு ஒரு நல்ல அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குழந்தைகளோடு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, மனவிட்டு பேசக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்குது. குழந்தைகள் நன்றாக படிக்குமா? படிக்கும், படிக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்குது. அப்போ குழந்தைகள் நன்றாக ஒரு +2 படிக்கிறாங்கன்னா நல்லா படிப்பாங்க, தெளிவாக படிக்கக்கூடிய அமைப்பு, தான் என்ன படிக்கணும், எப்படி இருக்கணும், அந்த ஃப்யூச்சர் திங்க் பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், அது சக்சஸ் கொடுக்குமா? நிச்சயம் கொடுக்கும். 5ஆம் இடத்துல குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அல்லவா? நல்ல பாக்கியம் கொடுக்கணும் அல்லவா? நல்ல சிந்தனா சக்தி கொடுக்கணும் அல்லவா? குடும்பத்தில் ஒரு சந்தோஷ உணர்வு கொடுக்கணும் அல்லவா? அது கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. அப்போ ஒரு நல்ல குழந்தை பாக்கியம், அந்த சந்தோஷத்துல உங்க குடும்பம் பூரிப்படையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். சரி, திருமண சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. குரு என்கின்ற சுபகிரகம் நல்ல தன்மையில் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தரணும். ஆனா என்ன, குடும்பஸ்தானத்தில் 2 இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடங்களை கொடுப்பதற்கு, ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கு ஒரு ஆள் இருக்கார் கூட.
அப்போது அந்த ஆள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் திருமணம் நடக்குது, எதையாவது கோள் மூட்டக்கூடிய ஒரு தடையை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு நெகட்டிவ் உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கார். ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரி, அடுத்து 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ 9ங்கிறது பாக்கியம், ஒரு நல்ல பாக்கியம். ஸோ 7.5 வருடங்களாக ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, இப்போதான் கொஞ்சம் பரவாயில்லமாக இருக்குது, மனசுன்னு கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வரைக்கும் இருட்டாக இருந்தது, ஒரு வெளிச்சமே கிடைக்கல. அந்த இருட்டிலிருந்து இப்போதான் நான் வெளிச்சத்தை நோக்கி வருகிறேன். ஒரு பாக்கியம் கிடைக்குமா? பாக்கியம் கிடைக்கும். அதான் சொல்கிறேன், தொழில் நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, பணம் ரீதியாகவும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இந்த வழிகளோடு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, ஒரு வழக்கில் போய் சிக்கிட்டு கடந்த ஒரு 5 வருடங்களாகவே வழக்கில் இருக்கிறேன், பிரச்சனையோடு இருக்குது, பூர்வீகத்தில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை. ஸோ இப்போ எல்லாம் அதை முடிச்சிடலாம், முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அஞ்சுக்குரியவன் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வத்தினுடைய ஆதரவு அனுகூலம் உண்டு. குலதெய்வத்தை போய் கெட்டியாக உங்கள் குலதெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது இந்த மாதம். அஞ்சுக்குரியவன் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 11ஆம் இடம் என்பது லாபங்கள், மனமகிழ்ச்சி, சந்தோஷம். 5ங்கிறது உங்கள் குலதெய்வத்தை நம்ம சொல்லலாம். ஸோ என்ன நடக்கும்? குலதெய்வத்துக்கு போய் பார்ப்பீங்க, இறை அருள், அந்த இறை வழிபாடு அப்படிங்கிற இது, அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறைபக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதில் போய் கலந்துக்கிறது. அதெல்லாம் கலக்கும் போது உங்களுக்கு மனம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்த அன்றைய நாள் விரதம் இருந்து சிவராத்திரியில் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மனதிலிருந்து வந்த குறைகள், கஷ்டங்கள், ஸோ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அது நிச்சயமாக அந்த தடைகள் நீங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல் 28ஆம் தேதி மாசி மாதம் 28 அன்று என்ன வருது? மாசி மகம் வருது. அன்னைக்கு நரசிம்ம பெருமாளை வணங்கினீங்கன்னா தொழில் இருந்து வந்த இடர்பாடுகள் விலகுங்கிறதுலையும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்கா? எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம்?
என்ன கோர்ஸ் படிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகள், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்கின்ற விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.